சிவன் அவதாரம் உங்களுக்கு தெரியுமா? வீரபத்ர அவதாரம். தக்ஷன் நடத்திய யாகத்தில் சிவபெருமானை அவமதித்தார். அதை கண்ட சிவபெருமான் கோபத்தில் தனது ஜடைகளிலிருந்து ஒரு ஜுவாலையை உதிர்த்தார். அதிலிருந்து தீக்கதிராய் வீரபத்ரர் தோன்றினார். அஷ்டமூர்த்தி அவதாரம். சிவபெருமான் பிரபஞ்சத்தின் 8 அம்சங்களாக பூமி, நீர், தீ, ஆகாயம், காற்று, சூரியன், சந்திரன், உயிர் வெளிப்பட்டு உலகை ஆதரிக்கிறார். இதுவே அஷ்டமூர்த்தி அவதாரம். நடராஜர் அவதாரம். திருச்சிற்றம்பலத்தில் சிதம்பரம் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடினார். அப்போது பிரபஞ்ச நியதியை இயக்கும் நடன வடிவில் நடராஜர் தோற்றம் பெற்றார். சிவபெருமான் தன் உடலை இரண்டாக பிரித்து இடப்பக்கத்தில் பார்வதியை பெண் வடிவம், வலப்பக்கத்தில் தன்னை ஆண் வடிவம் வைத்தார். இதுவே அர்த்தநாரீஸ்வரர். ஹரிஹரன் சிவன் விஷ்ணு ஒருமித்த உருவம். சிறந்த பக்தரின் வேண்டுகோளுக்காக, பிரபஞ்ச சமநிலைக்காக சிவனும் விஷ்ணுவும் ஒன்றாக கலந்து ஹரிஹரன் உருவத்தில் தோன்றினர். பிக்ஷாடனர் அவதாரம். அகங்காரத்தை அழிக்க சிவபெருமான் பிச்சைக்காரர் பிக்ஷாடனர் வடிவில் பிச்சை எடுக்கும் வடிவில் தோன்றினார். காலபைரவர் அவதாரம். பிரம்மா 5 தலைகளில் ஒன்றை அகற்ற சிவபெருமான் உருவெடுத்தார். அதிலிருந்து காலபைரவர் தோன்றினார். காலத்தை ஆண்டவன் என அறியப்படுகிறார். தட்சிணாமூர்த்தி அவதாரம். சிறந்த தெய்வீக குருவாக மௌனத்தால் அறிவை பகிர்வதற்காக சிவபெருமான் தட்சிணாமூர்த்தி வடிவில் தோன்றினார்.